வணக்கம் அவர்களே, இந்த வீடியோல என்ன பத்தி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், நல்லூர் கோயிலுக்கு வந்து ஒரு வெடிகுண்டு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருப்பதாக நேற்று இரவோட இரவாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இது மக்களிடையே வந்து ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை வந்து உருவாக்கி இருக்கிறது. இது எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தால், யாழ் மாநகர சபை முதல்வருக்கு தான் வந்து ஒரு அனாமதேய தொலைபேசி அழைப்பில இந்த மாதிரி நல்லூர் கோயில்ல வந்து ஒரு வெடிகுண்டு வெடிக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருப்பதாக ஒரு மிரட்டல் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாரோ ஒரு முன்பின் தெரியாத ஒரு நபர் தான் அந்த மாதிரியான தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு இப்படி சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுக்கு பிறகு வந்து மாநகர சபை முதல்வர் வந்து உடனடியாகவே இலங்கை போலீசாருக்கு அறிவித்து, இலங்கை போலீசார் வந்து இது சம்பந்தப்பட்ட விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே போல மக்களையும் வந்து, அதாவது நல்லூருக்கு வர்ற மக்களையும் வந்து மிகப்பெரிய அளவு சோதனைக்குள்ளாக்கின்ற மாதிரியான சில விடயங்கள் வந்து தொடங்கப்பட்டிருப்பதாகவும், சந்தேகப்படுற நபர்கள் சம்பந்தப்பட்டும் பைகள் வேறு இது சம்பந்தப்பட்டு சோதனைக்கு உட்படுத்தப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இது உண்மையில வந்து ஒரு சொன்னால் ஒரு தனிப்பட்ட ஒரு பிரச்சனையா இருக்கலாம், இல்ல அது வேற வேற சிக்கல்களா இருக்கலாம். நேரடியா வந்து குண்டு வைக்கிற அளவுக்கு வந்து இங்க யாருக்குமே தைரியம் இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே போல அங்க அதுக்குரிய வாய்ப்பு குறைவு, மிக குறைவென்றே சொல்லிக்கொள்ளலாம். இது உண்மையில ஒரு குழப்புறத்துக்கான நடவடிக்கையா இருக்கலாம் ஒன்று, இல்லைன்னு சொல்லி சொன்னால் இது சில பேருக்கு சைக்கோத்தனமாக தங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையை வந்து ஒரு பொது பிரச்சனையாக்கி அதுல வந்து மக்கள் கஷ்டப்படுறதை பார்த்து சந்தோஷப்படுற மனப்பான்மைகள் வந்து அந்த மாதிரியான நபர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த மாதிரியான வேலைகளை செய்துள்ளார். அதாவது தங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையை வந்து தங்கள் தனிப்பட்ட பிரச்சனையை தான் கஷ்டப்படுறதை தாங்க மட்டுமே கஷ்டப்படுவான், மற்ற எல்லாரும் கஷ்டப்படட்டும்ன்றதுக்காண்டியே இந்த மாதிரியான வெடிகுண்டு அச்சுறுத்தல்களை வந்து இந்த மாதிரி மேற்கொள்வார்கள். இது வழமையாக நடக்கிற ஒன்றுதான். இந்த மாதிரி நபர்கள் வந்து அதை குறைக்கிற நான் வந்து கடிக்காது அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி நபர்கள் வந்து இதுகளில் வந்து பெரிய அளவில் எதுவுமே செய்யறதுக்குரிய எந்த ஒரு லாயக்கட்டாக்கள்னு தான் சொல்லிக்கொள்ளணும். இவர்கள் வந்து பிடிச்சு சட்டத்துக்கு முன் நிறுத்துறது தான் வந்து உண்மையில நல்லம். அப்பதான் இன்னொருத்தர் வந்து இந்த மாதிரியான விடயங்கள்ல வந்து விளையாட்டு கூட செய்ய மாட்டினோம். இதுதான் அந்த தகவல். இதுல வந்து நாங்கள் சாதாரணமா கடந்து போற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையில என்ன பிரச்சனை சொல்லி சொன்னால், அங்க வர்ற கோயிலுக்கண்டு கும்பிட வர்ற அப்பாவி பொதுமக்கள் எல்லாரும் வந்து ஒரு ஃப்ரீயா வந்துட்டு போற அந்த உணர்வை வந்து இவர்கள் கெடுத்து விட்டுவார்கள். அதுக்கு பிறகு செக்கிங், பையை காட்டி இதை காட்டி என்று போவைக்க அது ஒவ்வொருத்தருக்குமே வந்து எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். அப்ப அவர்களுக்கு வந்து அதை ஒரு வயலேட் பண்ண மாதிரி இருக்கும். அவைன்ற அந்த சுதந்திர உணர்வை வந்து வயலேட் பண்ற மாதிரியும் இல்லை ஒரு சரீர நிம்மதியை வந்து கொடுக்காத மாதிரியும், அதாவது கோயிலுக்கே நிம்மதியை தேடி தான் வரைக்க கோயில்லையே இந்த மாதிரி ஒரு குற்றவாளிகளை போல தான் வந்து எல்லாரையுமே வந்து செக் பண்ண போறாங்க. அப்படி இருக்கைக்கு வந்து இது ஒரு பெரிய சிக்கலாகும். உங்களுக்கு தெரியும், முந்தியெல்லாம் கொழும்புல ஹோட்டல்ஸுக்கு போனால் எல்லாம் வந்து சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஈஸ்டருக்கு பிறகு ஹோட்டல்ல எல்லாம் குண்டு வெடிச்சா பிறகு இப்போ ஒவ்வொருக்கா ஹோட்டலுக்கு போய் வரைக்கையும் வந்து நீங்கள் இந்த குண்டு சம்மந்தப்பட்டு செக் பண்ற அந்த கூண்டுக்குள்ள போய் தான் வந்து வரணும். இதுக்குள்ள யாரையுமே பிடிக்க போறல அந்த கூண்டுக்குள்ளேன்னு சொன்னா குண்டு வைக்கிறவங்க வரப்போற இல்லை. ஆனால் என்ன, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பயணியும், அதாவது நாளாந்தான் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பயணிகளால் போய் வரைக்க அவர்களுடைய அந்த தனி உரிமையா இருக்கட்டும் சரியில்லை, சுதந்திர உணர்வு எல்லாமே வந்து கட்டாயம் பாதிக்கப்படும். காரணம், அந்த நேரத்துக்கு அவர் குற்றவாளியா இல்லையான்ற ஒரு சந்தேகத்தில் வந்து எல்லாம் செய்யப்படும். அது அது ஒரு நார்மலைஸ் பண்ணப்பட்டே வந்துடும். அப்ப இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த மாதிரி விஷமர்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு மிக சிறிய கும்பல் தான் வந்து இதுக்கெல்லாம் காரணமா இருந்தா கூட, அதால முற்று முழுதான மக்களையும் வந்து அந்த மாதிரி நடத்த வேண்டிய தேவை வந்து உண்டாகுது. இதுதான் பெரிய சிக்கல் என்றே சொல்லிக் கொள்ளலாம். பார்க்கலாம். நல்லூர் கந்தன் எல்லாரையும் காப்பாத்துறவர், தன்னையும் காப்பாத்திக் கொள்வார். இல்ல முருகன் கோயில்ல முருகன் சன்னிதானத்திலேயே வந்து குண்டு வைக்கிறதெல்லாம் வந்து ஒரு காமெடியான கதையா தான் இருக்கும். காரணம், முருகனை வந்து ஒரு பெரிய போர்க்கடவுள் தான். முருகன் வழிபாடை வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் எப்படி சொல்லலாம்னு சொல்லி சொன்னா, அது ஒரு உடம்புல சூட்டு ஏத்துறதுக்கான வழிபாடு. இப்போ மாம்பழமா இருக்கட்டும் சரி, இல்லை சரி, ஏதாவது ஒரு விருத்தி, அதாவது உடம்ப சூட்டு ஏற்படுத்தி என்ன இருக்கும்னு சொல்லி சொன்னா, உங்களுக்கு ரெண்டு விஷயம் கூட வரும். ஒன்று காமம், மற்றது வந்து வீரம். ஏன் காமம் பெறணும்னு சொல்லி சொன்னா, காமம் என்றால் நீங்க பிள்ளையா பார்க்க தேவையில்லை. காமத்தெல்லாம் வந்து கமமும் பெறும். அதாவது என்ன, உங்களோட உடம்பு சூடா வேலை செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் தான் நீங்க நிலத்தை உழுது வந்து பயிரிடுவீர்கள். அப்ப அதுக்குரிய அந்த சூடு வந்து உங்க உடம்பு கட்டாயம் அதிகமா தேவை. அதே போல மற்ற பக்கம் வீரம், வீரத்துக்கு வந்து அந்த சூடு வந்து தேவையா இருக்கும். அப்பதான் நீங்க அந்த நிலத்தை வந்து காப்பி, அதாவது வந்து பயிரிட்டு இதன்ற நிலத்தை வந்து நீங்க காப்பியல். அப்ப அந்த ரெண்டும் கட்டாயம் ஒரு குடிக்கு இருந்தா தான் எல்லாருமே உலகத்துல சாப்பிட முடியும். அப்ப இது சம்பந்தப்பட்டு தான் வந்து இந்த மருத நிலத்துக்குரிய வகையில தான் வந்து இந்த முருகன் வழிபாடே வந்து தமிழர்களுடைய எல்லா இடத்திலுமே இருக்குது. அதே போல தென்னிந்தியாவிலும் இருக்கிறது. அப்ப இப்படி ஒரு மிகப்பெரிய போர்க்கடவுள் அவ்வளவு ஆயுதங்கள் இப்ப மற்ற எந்த ஒரு சமயத்திலுமே இந்த மாதிரியெல்லாம் இருக்காது. தமிழர்கள் தான் இன்று வரைக்கும் அதே மாதிரியே வச்சிருக்கிறோம். அப்ப அப்படி இருக்கேக்க ஒரு பெரிய போர்க்கடவுள் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தொடர்ச்சியாக வர்ற ஒரு பண்பாட்டின் அடிப்படையில இருக்கின்ற ஒரு போர்க்கடவுளுக்கே குண்டு வைக்க போறோம்ன்றதெல்லாம் வந்து ஒரு உச்சக்கட்டமான ஒரு காமெடி அப்படின்னு சொல்லி தான் எடுத்துக்கொள்ளணும். பார்க்கலாம் இதெல்லாம் எங்க போய் வந்து முடியும் என்று சொல்லியும், இதுக்குரிய பின்விளைவுகளையும் வந்து இது ஒரு தனிப்பட்ட ரீதியாக செய்யறபடினால அது பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. அதாவது என்ன, தனிப்பட்ட ரீதியாக சிலருடைய அந்த சைக்கோ மெல்லே தான் வந்து இந்த மாதிரியான விடயங்களை ஒழிய, மற்றும்படி வேற எந்த ஒரு குழுவினரோ அல்லது எந்த ஒரு இனக்குழுவோ வந்து நல்லூருக்கு எதிராகவோ இல்லை தமிழருடைய பண்பாட்டு விழுமியங்களுக்கு எதிராகவோ வந்து இந்த மாதிரி சிந்திப்பார்களா என்று கேட்டால் அது இல்லை என்று தான் வந்து சொல்லிக்கொள்ளணும். அதுக்கு காரணம் என்னன்றது உங்களுக்கு வடிவா தெரியும்.